திருமணத்திற்கு வரம் தேடும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ சக்தி திருமண தகவல் மையம் சார்பாக வாழ்த்துக்கள். நாங்கள் தரும் அனைத்து வரன்களும் பெண் வீட்டாரின் விருப்பத்தோடு தருகிறோம். இதில் சில போட்டோக்கள் மறைத்து காட்டப்படும் பெண் வீட்டாரின் விருப்பத்திற்காக.
இவங்க பெயர் மணிமேகலை, வயது 32 வயது. இவங்க ஜாதின்னு பார்த்தா இந்து நாடார் வகுப்பை சேர்ந்தவங்க. இவங்க ராசின்னு பார்த்தா கன்னி ராசி. இவங்க கல்வி படிப்புன்னு பார்த்தா டிகிரி முடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. படித்ததுக்கு எதுவும் வேலை கிடைக்கலன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வேலைன்னு பார்த்தா ப்ரைவேட் கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணுறேன், மாதம் 7-8,000 சம்பளம்னு சொல்லியிருக்காங்க. வசதின்னு பார்த்தா வீடு மட்டும்தான் இருக்குது, 10 ஏக்கரை நிலம் இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. இவங்க நிலைன்னு பார்த்தா இரண்டாவது திருமணம் தான். முதல் திருமணம் வந்து ஏதோ கருத்து வேறுபாட்டால் விவாகரத்து ஆயிடுச்சு அப்படி ஒரு குழந்த இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. 5 வயசு ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க சொந்த ஊருன்னு பார்த்தா ஒசூரில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்பா அம்மா வந்து விவசாயம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கு. இந்த குடும்பம் வந்து ஏழ்மையான குடும்பம், வசதியெல்லாம் கம்மி தான். வரக்கூடிய மணமகனாச்சும் கொஞ்சம் வசதியாக இருந்தால் பரவாயில்ல, வீடு மட்டும் இருந்தால் கூட போதும், எனக்கு சம்மதம், என் பிள்ளை சந்தோஷமாக இருந்தால் அதுவே எனக்கு போதும்னு சொல்லியிருக்காங்க. என் பிள்ளெல்லாம் அழகாக இருப்பாள், அதை பற்றி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பொண்ணுக்கு பிடித்த மணமகன் கிடைக்க இந்த சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். ஃபோட்டோவை மறைச்சு போடுங்க, நேரில் வந்தால் காட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க பெயருன்னு பார்த்தா இந்திராணி. இவங்க வயதுன்னு பார்த்தா 28 வயது. இவங்க ஜாதின்னு பார்த்தா இந்து ரெட்டியார் கஞ்சம் ஜாதியை சேர்ந்தவங்க. இவங்க ராசின்னு பார்த்தா கும்பம். இவங்க கல்வி படிப்புன்னு பார்த்தா 12th தான் முடிச்சிருக்கிறத சொல்லியிருக்காங்க. இவங்க வேலைன்னு பார்த்தா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் ஒர்க் பண்ணுறது சொல்லியிருக்காங்க. மாதம் 5000 6000 சம்பளம் வாங்குறதும் சொல்லியிருக்காங்க. இவங்க வசதின்னு பார்த்தா வீடு மட்டும்தான் இருக்குது, அப்படி நில வசதியெல்லாம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்பா மட்டும்தான் இருக்காங்க, அம்மா இல்லை, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க நிலைன்னு பார்த்தா முதல் திருமணம் தான், வரன் மாப்பிள்ளை வரன் பார்த்துட்டே இருக்கிறது சொல்லியிருக்காங்க. இவங்க ஊருன்னு பார்த்தா கன்னியாகுமரி. இந்த பொண்ணு என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, வரக்கூடிய மணமகன் வந்து படித்தவராக இருக்கணும், ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பொண்ணுக்கு வந்து பிடித்த மணமகன் கிடைக்க இந்த சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். இந்த பொண்ணு வந்து ஃபோட்டோ மறைச்சி போடுங்க, நேரில் வந்தால் காட்டுறேன்னு சொல்லி.